ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம அரிசி முறுக்குக்கு அரிசி எப்படி அரைக்கலாம், எவ்வளோ அளவு வேணுங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இது வந்து பச்சரிசி, கடையரிசி தான் எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசியும் எடுத்து அலசி காய வச்சு பண்ணலாம். இதுவும் அலசி காய வச்சுட்டு பச்சரிசி 5 கிலோ அரிசி காய வச்சு புடச்சி எடுத்துக்கிடுவோம். 5 கிலோ அரிசி, பச்சரிசி 5 கிலோவுக்கு கரெக்டான ரேஷியோ பார்த்திங்கன்னா அரை கிலோ உளுந்தம்பருப்பு, அரை கிலோ உளுந்தம்பருப்பு இதுக்கு தேவை. நான் இதை என்ன பண்ணணும் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், இது எப்படி அரைக்கலாம் அப்படின்ட்டு. இதை கழுவி காய வச்சு புடச்சிக்கிடலாம். புடச்சிட்டு இந்த உளுந்தை இப்போ வறுப்போம். வறுக்கணும். அரை கிலோங்கும்போது நான் கொஞ்சோண்டு கூட எடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரை கிலோ பாக்கெட்டு தான் நம்ம கடையில் கிடைக்கிது. அதனால் கொஞ்சம் கூட எடுத்துக்கிடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதே உளுந்தை கொஞ்சம் ஒரு அரை கிலோவுக்கு ஒரு 50 கிராம் 100 கிராம் அந்த மாதிரி கூடுற மாதிரி பார்த்துக்கிடுவோம். இது போதும். ஆனால் கரெக்டான அளவுங்கிறது ஒரு கிலோவுக்கு 100 கிராம் உளுந்து. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான அளவு, முறுக்குக்கு தேவையான அளவு. வேறு ஒன்றும் தேவையில்லை. பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை அது மாதிரியெல்லாம் எதுவும் போட மாட்டேன். இப்படி தான் நான் எப்பயுமே அரைப்பேன். இந்த முறை நான் 5 கிலோ அரிசி எடுத்து உளுந்து அரை கிலோவும் எடுத்து இப்போ வறுக்க போகிறோம் உளுந்தை. வாங்க வறுத்துட்டு என்ன மாதிரி வறுப்போம்னு பார்ப்போம். பாதி உளுந்து போட்டாச்சு, பாதி உளுந்து இருக்குது. இது என்ன மாதிரி வறுக்கிறேன்னு பாருங்கள். ப்ரௌன் கலராக வரவும் ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கிடுவோம். ஆறவும் அரைச்சிக்கிடலாம் நம்ம. இவ்வளோதான். பார்த்தீங்களா, நல்லா கை விடாமல் கிளறி ஒன்று போல் ப்ரௌன் கலராக வரணும். இப்படி தான், ரொம்ப கருக வேண்டாம், ஒரே ப்ரௌன் கலர். பாருங்கள், தெரியுதா? பார்த்தீங்களா? கைவிடாமல் கிண்டியிருக்கேன் நான். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இந்த ப்ரௌன் கலர் தான். கருகக்கூடாது இந்த மாதிரியெல்லாம். நான் வீடியோ எடுக்கிறதுனால கருகிடுச்சு.
இதையும் ஒன்று போல் வறுத்து பார்த்திங்களா, இது என்ன கலரில் இருக்குது, இது என்ன கலரில் இருக்குதுன்னு பார்த்தீங்களா? சுடுது தட்டு. இதுதான் அளவு. ஓகேவா? முறுக்குக்கு வறுக்கட்டும். சிம்லேயே வச்சு இவ்வளோ அழகாக ஒன்று போல் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். இது ஒரு 550 கிராம் இருக்கும். 600 கிராமுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ இதை நம்ம இதையும் சேர்த்து கொட்டிக்கலாம். அடுப்பு அணைச்சிக்கலாம். சரிங்களா? இது ஒன்று போல் ஆறட்டும். அடுப்பு அணைச்சாச்சு, சுடுது. அடுப்பு அணைச்சிட்டு இதில் இருக்கட்டும். நம்ம அரிசியை புடச்சி வாளியில் கொட்டிட்டு அரைக்க கொடுத்து விடுவோம். அரிசி கொண்டு வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி வச்சுக்கணும். உடைக்காமல் எப்பயுமே யூஸ் பண்ணக்கூடாது, உடைக்கணும். ஒன்றும் இருக்காது, ஏன்னா நம்ம கடை அரிசி தானே யூஸ் பண்ணுறோம், ஒன்றும் இருக்காது. இருந்தாலும் ஒரு பருப்பு அந்த மாதிரி உள்ளதெல்லாம் எடுத்துடணும். இந்த தூசி காய வைக்கல காற்று அடிக்கிறது, அதில் வர்ற தூசி, அது மாதிரி உள்ளதுகளை எடுத்துட்டு நம்ம புடச்சிடலாம். நல்லா தான் இருக்குது. தூசி வரல பார்த்தீங்களா? இல்லைன்னா இங்கே தூசி வரும், தூசி வரல, நல்லாயிருக்கு. ஒன்றா புடச்சி எடுத்துக்கணும். எனக்கு வந்து ரொம்ப புடைக்க வராது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்போ தான் எனக்கு தூசி வரும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், நல்லாயிருக்கும். அரிசியை புடச்சாச்சு. இப்போ ஃபினிஷ். அரிசியை புடச்சாச்சு. இதை இங்கிட்ட வச்சுக்கிடுவோம், மண் இதாகிடும். ஆறவும் இதை பாருங்களேன், நல்லா கவனமாக பார்த்து கொட்டிக்கலாம்.
கொட்டிட்டு இது வந்து 5 கிலோ அரிசி, கரெக்டாக 5 கிலோ நிறுத்து தாங்க எங்கள் கடையிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். 5 கிலோ பச்சரிசி 550, 600, 560 கிராம் இருக்கும். அரை கிலோவுக்கு 600 கிராமுக்கு 10 கிராம் 20 கிராம் கூட இருக்கும், குறைச்சிருக்கும். இவ்வளோ தான். இதை நம்ம போய் ஒன்றா போட்டாச்சு பாருங்கள். எல்லாம் ஒன்றா போட்டு இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். நிறைய பேர் இதை அரைச்சிட்டு அப்படியே முறுக்காக செஞ்சு அப்லோட் பண்ணுறாங்க. நம்மளுக்கு இன்னும் முறுக்கு செய்ய இன்னும் 2 நாள் ஆகும். நான் இப்போ வீடியோ போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேனு போட்டேன். வேறு எதுவும் போடாதீங்க, இதை மட்டும் போட்டு முறுக்கு சுடும்போது எள், ஓமம், பெருங்காயத்தூள் இது மட்டும் போட்டு சுட்டால் முறுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது மட்டும்தான், அரிசி உளுந்து இதுதான் அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு வர்றேன் ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். முறுக்குக்கு, முறுக்கு மாவுக்கு இதுதான் அளவு. இதுதான் 1 கிலோ அரிசிக்கு 100 கிராம் உளுந்து கரெக்டான அளவு. 5 கிலோ எடுத்துருக்கும் போது ஒரு 50 கிராம் கூட எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் தானே செய்கிறோம், நல்லாயிருக்கும், கொஞ்சம் பொறு பொறுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி 100 கிராம் கூட எடுத்திருக்கோம். அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முறுக்கு இந்த மாதிரி அரைச்சி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை இல்லை, இந்த தீபாவளிக்கே ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணுறேன் இந்த வீடியோவை. இல்லைன்னா முறுக்கு சுட்டு மாவை அரைச்சிட்டு வந்து முறுக்கு சுட்டு இது பண்ணோம்னா இன்னும் 4 நாள் தீபாவளியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் அப்லோட் பண்ண முடியும். அதனால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமேன்னு அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. பாய்.